டெதர் பால் விளையாட்டின் போது பார்த்தீங்கன்னா பந்து கம்பத்தை சுற்றி வட்டப்பாதையில் நகரும். இதுக்கு காரணம் பந்தை கம்பத்தோடு இணைக்கும் கயிறு தான். ஒரு வெற்றிக்கு பிறகு பந்து இயக்கத்தின் திசையை பின்பற்றி முன்னோக்கி பயணிக்க தொடங்குது. கயிறு இதற்கிடையில் பந்தை தொடர்ந்து துருவத்தை நோக்கி இழுக்குது. இது இறுதியில் பந்து ஒரு வட்டத்தில் நகரும். சூரியனை சுற்றி இருக்க பூமியின் சுற்றுப்பாதையை இதே போன்ற சொற்களில் புரிஞ்சு கொள்ளலாம். பூமி அப்புறம் சூரியன் உட்பட அனைத்து பொருட்களும் ஒன்றை ஒன்று ஈர்க்குது. இந்த ஈர்ப்புடைய விசை அல்லது ஈர்ப்பு விசை பொருட்களின் அளவை பொறுத்தது. சூரியன் மிக பெரியதாக இருக்கிறதுனால அது பூமியில் பெரும் ஈர்ப்பு விசையை செலுத்துது. சூரியனுடைய ஈர்ப்பு விசை டெதர்பால் கயிறு போன்றது. அது பூமியை தொடர்ந்து அதை நோக்கி இழுக்குது. எப்படி இருந்தாலும் பூமியானது டெதர்பால் போல அதிக வேகத்தில் முன்னோக்கி பயணிக்குது. இது ஈர்ப்பு விளைவை சமன் செய்யுது. இதன் பொருள் கிரகம் விண்வெளியில் பறக்கவோ அல்லது சூரியனில் விழவோ இல்லை. மாறாக அது சூரியனை சுற்றி கிட்டத்தட்ட வட்ட இயக்கத்தில் பயணித்து ஒரு சுற்றுப்பாதையை உருவாக்குது.